ப்ரோ கபடி லீக்ல எந்தெந்த ஸ்டேட்ல இருந்து எந்தெந்த டீமுக்கு எத்தனை பிளேயர்ஸ் ப்ளே பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒட்டுமொத்த டீட்டெயிலுமே இந்த வீடியோவில் நம்ம கிளியராக பார்க்கலாம். ப்ரோ கபடி அப்படிங்கிற இந்த ஒரு டோர்னமெண்ட்டில் ஹரியானா மாநிலத்தில் இருந்து மட்டுமே பாதிக்கும் மேற்பட்ட பிளேயர்ஸ் ப்ளே பண்ணிகிட்டு இருக்காங்க. அதாவது 218 இந்தியன் பிளேயர்ஸ் ப்ரோ கபடியில் ப்ளே பண்ணுறாங்க. அதில் 106 பிளேயர்ஸ் ஹரியானா அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்லேருந்து மட்டுமே வந்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே ப்ரோ கபடி லீக்கில் மெஜாரிட்டியாக ஒரு 5 ஸ்டேட்லேருந்து மட்டும்தான் முக்கால்வாசி பிளேயர், ஏன் 90% பிளேயர் இந்த 5 ஸ்டேட்லேருந்து மட்டும்தான் வராங்க. மற்ற மாநிலங்கள்லேருந்து ரொம்பவே கம்மியான பிளேயர்ஸ் தான் ப்ரோ கபடி லீக்குக்கு வராங்க. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, இந்தியாவில் கபடி அப்படிங்கிற இந்த ஒரு ஸ்போர்ட்ஸ் ரொம்பவே கம்மியான ஸ்டேட்ஸில் மட்டும்தான் ரொம்ப பெரிய அளவில் ப்ளே பண்ணிகிட்டு இருக்காங்க. மற்ற ஸ்டேட்ஸில் கொஞ்சம் கம்மியாக இருக்காங்க. இதையே நம்ம ஒரு பிரச்சனையாக சொல்லிக்கிட்டு இருப்போம். பட் ப்ரோ கபடி இதில் இன்னொரு ஒரு ஆப்புமே வச்சுருக்காங்க. அதாவது ப்ரோ கபடி லீக்கில் ஏஷியன் கண்ட்ரீஸில் இருக்கக்கூடிய பிளேயர்ஸ் மட்டும்தான் ப்ளே பண்ணணும், இன்டர்நேஷ்னல் பிளேயர்ஸ் வேறு யாருமே ப்ளே பண்ணக்கூடாது அப்படிங்கிற ரூல்ஸை போட்டிருக்காங்க. அதாவது ப்ரோ கபடியை லிமிட்டடாக மாற்றிருக்காங்க. இப்போ ஆஸ்திரேலியாவிலேருந்து, அமெரிக்காலேருந்து, ஆஃப்ரிக்காலேருந்து யாராவது ப்ரோ கபடி லீக்குக்கு வரணும்னு நினச்சாங்கன்னா அது முடியாது. இந்த உலகத்தில் கபடியை பற்றி கொஞ்சமாவது தெரிஞ்சவங்க கிட்ட போய் கேட்டோம்னா கபடின்னு சொன்னாலே அவங்க எல்லாருமே ப்ரோ கபடி அப்படிங்கிற ஒரு டோர்னமெண்ட்டை தான் முக்கியமாக சொல்லுவாங்க. மெஜாரிட்டி ஆஃப் the people அவங்களுக்கு மற்ற டோர்னமெண்ட் பற்றி எதுவுமே தெரியாது. பாதி பேருக்கு கபடி அப்படிங்கிற ஒரு ஸ்போர்ட்ஸுக்காக வேர்ல்டு கப் இருக்குன்னே தெரியாது. ஸோ கபடியை வேர்ல்டு லெவலில் ஒரு மிகப்பெரிய ரீச்சுக்கு எடுத்துகிட்டு போனது இந்த ப்ரோ கபடி தான். பட் அப்படிப்பட்ட ஒரு டோர்னமெண்ட்டை இப்போ லிமிட்டட் ஆக்கியிருக்காங்க ஏஷியன் கண்ட்ரீஸ்க்கு மட்டும். ஸோ நம்ம எல்லாருமே கபடியை கிரிக்கெட்க்கு ஈக்குவலாக கொண்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கோம். அண்ட் கூடிய சீக்கிரத்தில் அது மாறிடும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லிகிட்டு இருக்கோம். பட் இவங்க எப்படி பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அது கபடியோட வளர்ச்சிக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்காது, கபடியோட வீழ்ச்சிக்கு தான் இது ஒரு மிகப்பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இவங்க இப்படிலாம் ஏஷியாவுக்கு மட்டும் லிமிட்டட் ஆக்குனாங்கன்னா கபடியெல்லாம் நீங்கள் ஒலிம்பிக்லலாம் எதிர்பார்க்கவே வேண்டாம், மறந்துடுங்க, அதெல்லாம் நடக்கவே நடக்காது இப்படிலாம் பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னா. இங்கே நம்ம ஸ்டேட்டில் இருக்கிறது கூட பெருசாக பிரச்சனை கிடையாது, அது கூட நான் பின்னாடி வரேன். பட் இந்த ஏஷியாவுக்கு மட்டும் லிமிட்டட் ஆக்குனது இருக்குல்ல, இது ரொம்ப பெரிய தப்பு. ஏன்னா ஆஃப்ரிக்காவிலேருந்து நிறையவே பிளேயர்ஸ் ப்ரோ கபடி லீக்குக்கு வராங்க. கம்மியான பிளேயர்ஸ் வந்தாலுமே அந்த கம்மியான பிளேயர்ஸை பார்த்து அந்த நாட்டில் இன்னுமே நிறையவே பிளேயர்ஸ் நல்லா ப்ளே பண்ணி ப்ரோ கபடிக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு எய்மோட நிறையவே பிளேயர்ஸ் டெவலப் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கபடியோட வளர்ச்சிக்கு அது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் அதே மாதிரி ப்ரோ கபடி அப்படிங்கிற ஒரு டோர்னமெண்ட்டில் ப்ளே பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ரொம்ப நல்ல சேலரியுமே கிடைக்கும். ஸோ கபடி பிளேயர்ஸுக்கு மணி ப்ராப்ளமும் பெருசாக இருக்காது. நம்ம ப்ரோ கபடி லீக்கு போயிட்டோன்னா பெருசாக பிரச்சனை இருக்காது அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்லேயுமே இருப்பாங்க. ஸோ மற்ற கண்ட்ரீஸில், குறிப்பாக ஆஃப்ரிக்கா மாதிரியான கண்ட்ரீஸில் இருந்தெல்லாம் இது பிளேயர்ஸ் வரவே வைக்காது. ஸோ கூடிய சீக்கிரம் இந்த ஒரு ரூலை மாற்றி ஆகணும். கபடியை இன்னும் நிறைய இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டிய நிலமையில இருக்கும். ஏன்னா இந்தியாவிலேயே 5 ஸ்டேட்டில் மட்டும்தான் ப்ளே பண்ணுறாங்க அதிகமான பிளேயர்ஸ். மற்ற ஸ்டேட்லாம் ரொம்பவே கம்மியான பிளேயர்ஸ் தான் கபடிக்கு வராங்க. ஸோ அப்படி இருக்கிறப்ப இந்தியாவிலே எப்படி இருக்குன்னா நம்ம வேர்ல்டு லெவலில் கபடியை எந்த அளவுக்கு ப்ரொமோட் பண்ணணும். ஸோ அதுலேயும் ப்ரோ கபடியோட பங்கு அப்படிங்கிறது ரொம்ப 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 அதிகம். கபடி அப்படிங்கிற பேரை சொன்னாலே இப்போ முக்கால்வாசி பேருக்கு ப்ரோ கபடி அப்படிங்கிற ஒரு நேம் தான் ஞாபகம் வரும். உண்மை என்னென்னா கபடி இந்த லெவலுக்கு வந்திருக்குன்னா அதுக்கு முக்கியமான காரணம் ப்ரோ கபடி அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. பட் அப்படிப்பட்ட ஒரு டோர்னமெண்ட்டை இப்போ ஏஷியன் கண்ட்ரீஸ்க்கு மட்டும் அப்படிங்கிற மாதிரி லிமிட்டட் ஆக்கியிருக்கிறது கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய தப்பு. பார்க்கலாம் கூடிய சீக்கிரம் சரி பண்ணுறாங்களா இல்லையா அப்படிங்கிறத.
ஓகே, இப்போ நம்ம எந்தெந்த ஸ்டேட்லேருந்து எந்தெந்த டீமுக்காக எத்தனை பிளேயர்ஸ் ப்ளே பண்ணுறாங்க அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்த்துடலாம். உத்தரகாண்ட்லேருந்து ஒரே ஒரு பிளேயர் பெங்கால் வாரியர்ஸ் டீமுக்காக ப்ளே பண்ணுறாரு. சத்தீஸ்கர்லேருந்து ஒரு பிளேயர் ஹரியானா டீமுக்காக ப்ளே பண்ணுறாரு. ஜார்க்கண்ட்லேருந்து ஒரு பிளேயர் பெங்கால் வாரியர்ஸ் டீமுக்காக ப்ளே பண்ணுறாரு. மத்திய பிரதேஷ்லேருந்து ஒரே ஒரு பிளேயர் யூபி யோதா டீமுக்காக ப்ளே பண்ணுறாரு. பீகார்லேருந்து ஒரு பிளேயர் பட்னாக்காகவும், பஞ்சாப்லேருந்து ஒரே ஒரு பிளேயர் நம்ம பெங்கால் வாரியர்ஸ் டீமுக்காகவும் ப்ளே பண்ணுறாங்க. ஜம்மு அண்ட் காஷ்மீர்லேருந்து ரெண்டு பிளேயர் ஜேபிபி டீமுக்காக ப்ளே பண்ணுறாங்க. அண்ட் டெல்லியிலேருந்து ஒட்டு மொத்தமாக மூணு பிளேயர்ஸ், அதில் ரெண்டு பிளேயர் நம்ம புனேரி பல்டன் டீமுக்காகவும் ஒருத்தர் தெலுங்கு டைட்டன் டீமுக்காகவும் ப்ளே பண்ணுறாங்க. ஸோ இதில் தான் ரொம்பவே கம்மியான பிளேயர்ஸ் தான் இருக்காங்க இந்த ஸ்டேட்டில். ஹிமாச்சல் பிரதேஷ்லேருந்து டோட்டலாக அஞ்சு பிளேயர்ஸ் ப்ளே பண்ணுறாங்க. எந்தெந்த டீமுக்காகனா பட்னா பைரேட்ஸ் டீமுக்காக ஒருத்தர், பெங்கால் வாரியர்ஸ் டீமுக்காக ரெண்டு பிளேயர் அண்ட் நம்ம யூபி யோதா டீமுக்காக ரெண்டு பிளேயர். ஸோ டோட்டலாக அஞ்சு பிளேயர்ஸ் இங்கே இருக்காங்க. அடுத்ததாக கர்நாடகா ஸ்டேட்லேருந்து டோட்டலாக அஞ்சு பிளேயர்ஸ் ப்ரோ கபடி லீக்ல ப்ளே பண்ணுறாங்க. ஜேபிபியில் ஒருத்தரும், பெங்களூரு புல்ஸ் டீமில் ஒருத்தரும், பெங்கால் வாரியர்ஸ் டீமில் ரெண்டு பிளேயர்ஸும் இருக்காங்க. அண்ட் நம்ம ராஜஸ்தான்லேருந்து ஒட்டு மொத்தமாக ஒம்பது பிளேயர்ஸ் ப்ரோ கபடி லீக்ல ப்ளே பண்ணுறாங்க. ஜேபிபி டீமில் ஒருத்தரும், குஜராத்தில் ஒருத்தரும், டெல்லியில் ஒருத்தரும், யூமும்பா டீமில் ரெண்டு பிளேயர்ஸும், தமிழ் தலைவாஸ் டீமில் ஒருத்தரும், பெங்களூர் புல்ஸ் டீமில் ஒருத்தரும், பெங்கால் வாரியர்ஸ் டீமில் ஒருத்தர் அண்ட் யூபி யோதாவில் ஒருத்தர். ஸோ டோட்டலாக ஒம்பது பிளேயர்ஸ் ராஜஸ்தான்லேருந்து ப்ளே பண்ணுறாங்க. உத்தரப்பிரதேஷ் ஸ்டேட்லேருந்து ஒட்டு மொத்தமாக இங்கே 21 பிளேயர் ப்ரோ கபடி லீக்காக ப்ளே பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம புனேரி பல்டன் டீமுக்காக ஒருத்தர், ஹரியானா டீமுக்காக ஒருத்தர், பட்னா பைரேட்ஸ் டீமுக்காக ஒருத்தர், ஜேபிபிக்காக எட்டு பிளேயர்ஸ் அண்ட் டெல்லியில் ஒருத்தர், யூமும்பா டீமில் ரெண்டு பிளேயர், பெங்களூரு புல்ஸ் டீமில் மூணு பிளேயர்ஸ் அண்ட் அதற்கப்புறம் யூபி யோதா டீமில் நாலு பிளேயர்ஸ். டோட்டலாக 21 பிளேயர்ஸ் உத்தரப்பிரதேஷ் டீம்லேருந்து, அதாவது உத்தரப்பிரதேஷ் ஸ்டேட்லேருந்து இங்கே ப்ரோ கபடி லீக்கில் ப்ளே பண்ணிகிட்டு இருக்காங்க. அடுத்ததாக தமிழ்நாட்டிலேருந்து ஒட்டு மொத்தமாக 22 பிளேயர் ப்ரோ கபடி லீக்கில் ப்ளே பண்ணிகிட்டு இருக்காங்க. எந்தெந்த டீமுக்காகனா புனேரி பல்டன் டீமுக்காக ரெண்டு பிளேயர் அண்ட் ஹரியானா ஸ்டீலர்ஸ் டீமுக்காக நாலு பிளேயர், பட்னா பைரேட்ஸ் டீமுக்காக நாலு பிளேயர், ஜெய்ப்பூருக்கு ஒருத்தர் அண்ட் குஜராத் டீமில் ஒருத்தர் அண்ட் நியூ மும்பா டீமில் அஞ்சு பிளேயர்ஸ் இருக்காங்க. அண்ட் தமிழ் தலைவாஸ் டீமில் வெறும் ரெண்டு பிளேயர்ஸ் தான் இருக்காங்க. பெங்களூரு புல்ஸ் டீமில் ரெண்டு பிளேயர் அண்ட் தெலுங்கு டைட்டன் டீமில் ஒருத்தர். ஸோ ஒட்டு மொத்தமாக 22 பிளேயர்ஸ் இங்கே இருக்காங்க. மகாராஷ்டிராவிலேருந்து ஒட்டு மொத்தமாக 39 பிளேயர்ஸ் இங்கே ப்ரோ கபடி லீக்கில் ப்ளே பண்ணிகிட்டு இருக்காங்க. புனேரி பல்டன் டீமுக்காக ஒம்பது பிளேயர்ஸ் அண்ட் ஹரியானாக்காக மூணு பிளேயர், பட்னாக்காக ரெண்டு பிளேயர், ஜேபிபிக்காக ஒருத்தர், குஜராத்துக்காக ரெண்டு பிளேயர் அண்ட் டெல்லிக்கு ஒருத்தர், யூமும்பாக்கு ஒருத்தர், தமிழ் தலைவாஸ் டீமில் மூணு பிளேயர் அண்ட் நம்ம பெங்களூரு புல்ஸ் டீமில் ரெண்டு பிளேயர் அண்ட் நம்ம தெலுங்கு டைட்டன் டீமில் நாலு பிளேயர்ஸ் அண்ட் பெங்கால் வாரியர்ஸ் டீமில் ஒம்பது பிளேயர் அண்ட் யூபி யோதா டீமில் ரெண்டு பிளேயர்ஸ் இருக்காங்க. ஸோ டோட்டலாக 39 பிளேயர்ஸ் மகாராஷ்டிரா அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்லேருந்து மட்டும் ப்ரோ கபடி லீக்கில் ப்ளே பண்ணிகிட்டு இருக்காங்க. அண்ட் ப்ரோ கபடி லீக்கில் அதிகமான பிளேயர்ஸ் ப்ளே பண்ணக்கூடிய அது ரெண்டாவது ஸ்டேட்டாக மகாராஷ்டிரா இருக்காங்க. முதல் ஸ்டேட்டாக பார்க்க போகிறது நம்ம ஹரியானா தான். கிட்டத்தட்ட பாதி பிளேயர்ஸ் இங்கே தான் இருக்காங்க. 106 பிளேயர்ஸ் இருக்காங்க ஒட்டு மொத்தமாக ப்ரோ கபடி லீக்கில் ப்ளே பண்ணக்கூடியவங்க. இங்கே புனே டீமில் அஞ்சு பிளேயர்ஸ் இருக்காங்க. ஹரியானா ஸ்டீலர்ஸ் டீமில் ஏழு பிளேயர்ஸ் இருக்காங்க. பட்னாவில் 12 பிளேயர், ஜேபிபியில் அஞ்சு பிளேயர், குஜராத்தில் 14 பிளேயர் அண்ட் டெல்லியில் 16 பிளேயர் அண்ட் நியூ மும்பா டீமில் ஒம்பது பிளேயர், தமிழ் தலைவாஸ் டீமில் 10 பிளேயர்ஸ் அண்ட் பெங்களூரு புல்ஸ் டீமில் எட்டு பிளேயர்ஸ், தெலுங்கு டைட்டன் டீமில் 11 பிளேயர், பெங்கால் வாரியர்ஸ் டீமுக்காக நாலு பிளேயர் அண்ட் யூபி யோதா டீமில் அஞ்சு பிளேயர்ஸ். ஸோ லிஸ்ட்டே பயங்கரமாக போகுது. பெங்கால் வாரியர்ஸ் டீமை தவிர மீதி இருக்கக்கூடிய டீம்ஸ் எல்லாருமே மினிமம் அஞ்சு பிளேயர்ஸுக்கு மேலே தான் ஹரியானா ஸ்டேட்லேருந்து எடுத்து வச்சுருக்காங்க.
ஓகே, இப்போ ஒட்டு மொத்தமாக எந்தெந்த ஸ்டேட்லேருந்து எத்தனை பிளேயர் ப்ளே பண்ணுறாங்க அப்படிங்கிறத குயிக்காக பார்த்துடலாம். ஹரியானாலேருந்து 106 பிளேயர்ஸ் ஃபஸ்ட்டு பொசிஷனில் இருக்காங்க. ரெண்டாவது மகாராஷ்டிராலேருந்து 39 பிளேயர்ஸ் அண்ட் மூணாவது தமிழ்நாட்டிலேருந்து 22 பிளேயர்ஸ், நாலாவது உத்தரப்பிரதேஷ்லேருந்து 21 பிளேயர் அண்ட் அஞ்சாவது ராஜஸ்தான்லேருந்து 9 பிளேயர்ஸ் அண்ட் ஆறாவது கர்நாடகாலேருந்து 5 பிளேயர்ஸ் அண்ட் ஏழாவது ஹிமாச்சல் பிரதேஷ்லேருந்து 5 பிளேயர்ஸ் அண்ட் அதற்கப்புறம் டெல்லியிலேருந்து 3 பிளேயர்ஸ் இருக்காங்க. அண்ட் ஜம்மு காஷ்மீர்லேருந்து 2 பிளேயர்ஸ் இருக்காங்க. அண்ட் பஞ்சாப்லேருந்து ஒருத்தர், பீகார்லேருந்து ஒருத்தர், மத்திய பிரதேஷ்லேருந்து ஒருத்தர், ஜார்க்கண்ட்லேருந்து ஒருத்தர், சத்தீஸ்கர்லேருந்து ஒருத்தர் அண்ட் உத்தரகாண்ட்லேருந்து ஒருத்தர். ஸோ டோட்டலாக 238 பிளேயர்ஸ் இந்தியன் பிளேயர்ஸாக இருக்காங்க. ஓகே, இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா குறிப்பிட்ட ஒரு 5 ஸ்டேட் 6 ஸ்டேட்டை தவிர மீதி இருக்கக்கூடிய எல்லா ஸ்டேட்லேயுமே கபடியில் ரொம்ப ரொம்ப கம்மியான பிளேயர்ஸ் தான் வந்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம பக்கத்து ஸ்டேட்டான நம்ம கேரளாலேருந்து ஒருத்தருமே கிடையாது. அண்ட் தெலுங்கானா, ஆந்திர பிரதேஷ் இந்த 2 ஸ்டேட்லேருந்தும் ஒரு பிளேயர் கூட கிடையாது. கர்நாடகாலேருந்து 5 பிளேயர் ப்ளே பண்ணுறாங்க. பட் ஆந்திர பிரதேஷ்லேருந்தும் ஒருத்தரும் கிடையாது, தெலுங்கானாலேருந்தும் ஒருத்தரும் கிடையாது, கேரளாலேருந்துமே ஒருத்தரும் கிடையாது. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா கபடியை இன்னுமே நிறையவே இடத்துல போய் நல்லாவே ப்ரொமோட் பண்ணணும். கேரளா மாதிரியான ஸ்டேட்டில், ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானா மாதிரியான ஸ்டேட்டில், பீகார், கல்கத்தா அண்ட் குஜராத் மாதிரியான ஸ்டேட்லேருந்து இங்கே பிளேயர்ஸே கிடையாது. பீகார்லேருந்து ஒருத்தர் தான் ப்ளே பண்ணுறாரு. பட் கல்கத்தா, குஜராத்லாம் ரொம்பவே முக்கியமான ஸ்டேட்டாக இருப்பாங்க. பட் அங்கேருந்து ஒருத்தர் கூட எங்கள் ப்ரோ கபடி லீக்கில் ப்ளே பண்ணலை அப்படிங்கிறத ஒரு உண்மை. ஸோ இதுக்கெல்லாம் முக்கியமான காரணம் பாலிட்டிக்ஸும் ஒன்று தான். கபடிக்கு பயங்கர ஃபேமஸான கபடி உருவான தமிழ்நாட்டிலே எப்படி இருக்குன்னா அப்போ மற்ற ஸ்டேட்டில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்களே யோசித்து பார்த்துக்கோங்க. ஸோ அதெல்லாம் சரி பண்ணிக்கிட்டு கபடியை ஒரு ஸ்போர்ட்ஸை எடுத்து அது நம்மளோட விளையாட்டு அப்படிங்கிற மாதிரி உணர்ந்து மற்ற ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய நல்லா ப்ளே பண்ணுற பிளேயர்ஸுக்கு அந்த ஸ்டேட் டீமில் ப்ளே பண்ணுறதுக்கு முதல்ல நல்லாவே சான்ஸ் கொடுங்க. ஸோ நல்லா பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அவங்கள ப்ரோ கபடி டீம்ஸ் பார்த்து எடுப்பாங்க. ஸோ அங்கே பிரச்சனையே உள்ளுக்குள்ளே தான், வெளியவே வர்றது கிடையாது அவங்கள. அண்ட் அதே மாதிரி இந்த மாதிரியான ஸ்டேட்டில் கபடி அப்படிங்கிறது பெருசாக கிடையாது. அங்கே மற்ற ஸ்போர்ட்ஸ் தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ ப்ரோ கபடி மாதிரியான டோர்னமெண்ட்டை அங்கே இன்னுமே அதிகமான மக்களை பார்க்க வைக்கணும். அப்படி பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக அங்கேருந்து பிளேயர்ஸ் உருவாவாங்க. அதுக்கு டைம் எடுக்கும். பட் கண்டிப்பாக ஃப்யூச்சரில் ஆல் ஓவர் இந்தியாவிலேருந்து ஈக்குவலான பிளேயர்ஸ் எல்லா ஸ்டேட்லேருந்தும் வருவாங்க. பட் இது எல்லா ஸ்போர்ட்ஸுக்கும் நடக்குமானா கிடையாது. கிரிக்கெட்டுக்குமே அப்படி கம்மியாக தான் இருப்பாங்க. பட் கபடிக்கு இது ரொம்பவே கம்மியாக இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்ல வரேன். எல்லா ஸ்டேட்லேருந்தும் பிளேயர்ஸ் வர்றது கொஞ்சம் கஷ்டம்தான். பட் இங்கே ரொம்பவே கம்மியாக 5 ஸ்டேட் 6 ஸ்டேட்லேருந்து தான் முக்கால்வாசி பிளேயர், ஏன் 90% 95% இங்கேருந்து தான் வராங்க. ஸோ மற்ற இடத்துலையும் அதிகமான வாய்ப்புகளும் இன்னும் நல்லா கோச்சிங்கும் அங்கே போய் சேர்ந்ததுன்னா கண்டிப்பாக நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த வீடியோ பற்றின உங்களோட ஒப்பீனியன் என்ன, இல்லை ஏதாவது மாற்று கருத்து இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் திருத்த ட்ரை பண்ணுறேன். ஓகே, thank you for வாட்சிங்.